ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு பாருங்கள் வடித்து வச்சுருக்கோம். நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் சாப்பாடு முன்னாடியே வச்சு வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்டை மூணு லவங்கம் நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அது வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு அதையும் மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். போட்டுட்டு முதல்ல நம்ம வந்துட்டு அதை அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தேன். இல்லைன்னா நீங்கள் அப்படியே இஞ்சி பூண்டை முழுசாக கூட அதில் போட்டுக்கலாம். நான் அரைச்சி வச்சதுனால நான் பேஸ்ட்டு போடுறேன். ரெண்டு ஸ்பூன் பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டு நம்ம க க க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருந்த கொத்தமல்லி தழை சும்மா ஒரு கைப்பிடி இருந்தால் போதும், ஒரு மூணு நாலு பேர் சாப்பிட்லாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டுட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா நான் காட்டாமல் விட்டுட்டேன். பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்துட்டு வந்து வாணலை அடுப்பில் வச்சுக்கிறோம். அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் நிறையா விட்டுக்கோங்க. நம்ம கிளற சாதக்கெல்லாம் எண்ணெய் அதிகமாக விடுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா விட்டு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு போடுறதுனாலும் போட்டுக்கோங்க நீங்கள். நான் உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணுன்றதுக்காக நான் வரமிளகா கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். போட்டு இது வறுபட்ட உடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து அதில் ஆட் பண்ணிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா வீட்டில் காய் இல்லை அப்படின்றதுனால நம்ம செஞ்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க. நம்ம மார்க்கெட் போகிறது நாளைக்கு தான் போவோம், சந்தை எனக்கு நாளைக்கு தான், அதனால் வீட்டில் கொத்தமல்லி தழை தான் இருக்குது அப்படின்னா இது நம்ம செஞ்சுக்கலாம். இந்த கொத்தமல்லி தழை சாப்பாடு பார்த்திங்கனாக்கா கொத்தமல்லி தழையில் அவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதனால நம்ம வந்து கொத்தமல்லி தழை சட்னி அரைப்போம், இல்லைன்னா இந்த மாதிரி சாப்பாடு தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு கொடுக்கணும். வேறு ஏதாவது போட்டு கொடுத்தோமா அது சாப்பாட்டிலேருந்து எடுத்து வச்சுருவாங்க பிள்ளைங்க. அதனால நம்ம இந்த மாதிரி அரைச்சி நம்ம கொடுத்துட்டோமா அவங்க எடுத்து வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சாப்பிட்ருவாங்க. அவங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு மட்டும் பாருங்கள். நான் என் பிள்ளைங்களுக்கு இதுதான் இப்படி தான் கொடுப்பேன் நான். அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இது பேஸ்ட் அரைச்சி வச்ச பேஸ்ட்டோட இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து அந்த மிக்சி ஜாரை கழுவி அதிலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சிம்மில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கிளறிக்கலாம். உப்பு போடணும். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
உப்பு போட்டு நம்ம எண்ணெய் தெளிகிற வரைக்கும் நம்ம லைட்டாக கிளறிட்டே இருக்கணும். கிளறிட்டிங்கன்னா பார்த்துக்கோங்க, அப்படியே நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு அழகாக வந்துடும். இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப லேட்டாக ஆகவே ஆகாது. பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு போடுறதுக்கு ஐயோ குழம்பு வைக்க லேட்டாக ஆகிடுச்சு, இந்த சாப்பாடு நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டு, டேஸ்டியான ஃபுட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாப்பாடு வந்து நான் பாப்பாங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். செஞ்சு கொடுத்தாக்கா அவங்க ஈவினிங் வரும்போது, அம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டைம் இந்த சாப்பாடு செஞ்சு கொடுக்கும்போது சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்களும் சாப்பிடுவாங்க. ஹெல்த்தி ஃபுட் இது. நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஃபுட் இது. நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபன் பாக்ஸில் மீதி வரவே வராது. நமக்கு அவசரத்துக்கு கை கொடுக்கக்கூடிய சாப்பாடு. நம்ம வெளியிலையும் வாங்க தேவையில்ல. இப்போ எண்ணெய் தெளிஞ்சு பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ சாப்பாடு வந்து அதில் போட்டு நம்ம கிளறிக்கிறோம். சாப்பாடு கிளறி அதை அதுக்கு பாருங்கள் எப்படி வந்திருக்கு, பச்சை கலர் அழகாக இருக்குது பாருங்கள் சாப்பாடு. டேஸ்டி ஃபுட்டு, பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். இதோட நான் உருளைக்கிழங்கு சில்லி போட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மசாலா தடவி அந்த உருளைக்கிழங்கு சில்லியும் இந்த சாப்பாடும் வச்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அவங்க திரும்ப திரும்ப வேணும்னு கேட்குறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். நம்ம பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தி ஃபுட்டு செஞ்சு கொடுக்கறதுக்கு நமக்கு என்ன கசக்கவா ஃப்ரெண்ட்ஸ் செய்து. ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.